நான் உங்கள் ராயல் ஆர்ஜேபி அஸ்ட்ரோ. மகம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்கக்கூடாது. சரியா, நான் மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறியே, அதுக்கு ஏதாவது வந்து ஒரு விதிவிலக்கு இருக்கான்னு கேட்பீங்க இல்லையா? அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வாசலில் முக்குண விநாயகர்னு ஒருத்தர் இருக்கார். முக்குண விநாயகர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த முக்குண விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கடுத்து மதுரை மீனாட்சி அம்மனை வந்து நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு பிரச்சனை வராது. ரெண்டாவது, மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இழந்த பழம் சாப்பிடக்கூடாது. என்ன காரணம்னா, 22வது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்துடைய பழம் வந்து இழந்த பழம். அதனால் நீங்கள் அதை சாப்பிடாதீங்க, மற்றவர்களுக்கு தானம் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க என்று கூறி உங்களிடம் வந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் வீராகவன் ஜெய பாலாஜி.